हैंडल नहीं कर पाते। कृपया उनका मार्गदर्शन करें।
Because they are asking that they cannot match up to the expectation of the.
परीक्षा पे चर्चा का सातवां एपिसोड है।
This is seventh.
मैंने देखा है कि इसका मतलब ये है कि
கேள்விகள் தான் ஒரு ஒரு வருடமும் எனக்கு வருகிறது. இதுக்கான பதிலை நான் உடனே அளிக்கின்றேன் என்று கூறுகிறார்கள்.
सात
So students will change every year, but teachers.
अगर teachers में मैंने इन बातों का जो वर्णन किया है, हो सकता है बड़े बेटे ने बेटी ने पहले एक आध बार ट्रायल को Pressure को झेलने के लिए सामर्थ्यवान बनाना चाहिए।
In every family there are. So for to encounter a pressure, we have to build ourselves.
रोते बैठना नहीं चाहिए, मान के तुमको जो करना कर लो, मैं अपना ऐसे ही रहूंगा।
So you have to be in such a way that
कुछ लोग इसे सिंसियर लेते हैं, लेकिन ये दबाव का दूसरा प्रकार है। तीसरा ऐसा भी होता है कि जिसमें
My name is Deepasri.
Please give her a good clap.
I am coming from Government Higher Secondary School, Sedarapet, Puducherry. My question is, how can we build our trust in parents that we are working hard?
நம்ம எப்படி பெற்றோரிடம்
Thank
பரீட்சையை பற்றிய விவாதத்தில் குழந்தைகள் எல்லாம் இப்போ பரீட்சையை எப்படி எதிர்கொள்ளணும்னு மிகச் சிறப்பாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வழிகாட்டி இருக்கிறார்கள். இதில் புதுவையைச் சேர்ந்த மாணவியும் பங்கெடுத்து கொண்டது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. ஏனென்றால் மாணவர்கள் இப்படி பேச பேச அவர்களுக்கு பரீட்சையை எதிர்கொள்வதற்கான ஆர்வமும் தைரியமும் வெற்றியும் கிடைக்கும் என்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் தாற்பயம். உண்மையிலே நல்ல நிகழ்ச்சி.
மேடம், மத நல்லிணக்க உறுதிமொழி எடுக்கப்படும், திமுக எடுக்கும் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு மேடம். இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன்ப்பா.
மேடம், லேப்டாப் கொள்முதல்ல பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கும். இதுல ஆளுநருக்கும் தொடர்பு இருக்கிறதா எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் சும்மா, அதாவது என்ன தொடர்பு இருக்கு வந்து கேட்க சொல்லுங்க, என்ன தொடர்பு இருக்குன்னு. குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும்னு செஞ்சிருக்கோம், அவ்வளவுதான். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. வந்து பே கேட்க சொல்லுங்க என்கிட்ட. எனக்கு இந்த பணத்தை பத்தி மாத்திரம் என்கிட்ட பேசினா ரொம்ப கோவம் வரும் எனக்கு. ஏன்னா நான் வந்து ஏற்கனவே பெரிய மருத்துவராக இருந்து நான் வந்து நிறைய சம்பாதிச்சுட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். சம்பாதிக்கிறதுக்கு நான் வரவே இல்லை. அதனால இந்த விஷயத்துல எனக்கு ஏதாவது சொன்னா ரொம்ப கோவம் வரும். அதனால சும்மா சும்மா விசாரணை இல்லாம எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாம சும்மா குற்றம் சாட்ட வேணாம்னு சொல்லுங்க அவங்கள.
தாமரை மேடம், தாமரை மலர்னு சொல்ற தமிழிசை புதுச்சேரியில் போட்டியிடுவாங்களா சவால் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
குழந்தைங்களுக்கு சரி, அவர் சவால் விட்டுட்டே இருக்கட்டும், பார்க்கலாம் தான்.
மேடம் மேடம் புதுச்சேரி அரசு மருத்துவமனையில காவலர்கள் தரையில அமர்ந்து சிகிச்சை பெற்றாங்க ரெண்டு நாளுக்கு முன்னாடி. இதை எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலா நீங்க ஆய்வு பண்ணும்போது எம்ஆர்ஐ ஸ்கேன் கூட இல்ல. ஆய்வு பண்ணி ஒன்றரை வருஷத்துக்கு மேல ஆகுது, இன்னும் எந்த உள்ள
சரி, நான் என்னன்னு கேட்கறேன். அப்படி இருக்காது, நான் என்னன்னு கேட்கறேன். நான்
இல்ல மேடம், ஒரு காவலருக்கே இந்த நிலைமைனா பொதுமக்களுக்கு எப்படி நினைச்சு?
இல்லை, என்ன நான் காவலருக்கு இல்லை, எல்லா நோயாளிகளும் ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணப்படணும், ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணப்படணும், ஈக்குவலாக தான் ட்ரீட்மெண்ட்டும் இருக்கணும்.
மேடம், தமிழகத்துல மேடம் தமிழகத்துல பத்திரிகையாளர் தாக்கப்பட்டாங்கன்னு கண்டனம் தெரிவிச்சிருந்தீங்க.
அதனால என்ன நான் கேட்குறேன்.
புதுச்சேரியில பத்திரிகையாளர் அவமதிக்கப்பட்டு அவரோட செல்போனை பறிக்கும் செயல்ல காவலர் ஈடுபட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது நான் நான் பல சில பத்திரிகைனா இல்ல இல்ல நான் நான் என்னன்னு விசாரிக்கிறப்ப நாங்க விசாரிக்கிறோம், விசாரிச்சுட்டு என்னன்னு சொல்றேன்.
நீங்க வந்து கண்டனம் தெரிவிச்சீங்க.
மேடம், தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சிக்கு வந்தா பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்தப்படும் சொல்றாங்க. புதுச்சேரியில பாஜக ஆட்சி தான் இருக்கு. இது உங்களுக்கு பொருந்துமா?
சரி கேளுங்க, அவங்க பாஜக காரங்கிட்ட கேளுங்கப்பா.
இல்ல, இது இங்க பொருந்துமா?
அதை பாஜக காரங்கிட்ட கேளுங்க அதை. சரி.
C M sir, C M sir, C M sir, எப்ப நீங்க
நான் நான் கூப்பிடுறேன், அப்போ உங்களுக்கு பதில்.
சார்?
ஆனா.
S M S, mobile number S M S.